ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு வாழ்க்கையின் இன்னொரு பக்கத்தை நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் ஒரு தூதர், ஆனால் அதே வேளையில் அரபு தீபகற்பத்தையே தன்னுடைய இறுதி காலப்பிரிவில் தங்களுடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தவர்கள். மிகப்பெரிய சக்தி படைத்தவர்களாக தூதின் இறுதி கட்டத்திலே மாறினார்கள். ஆனாலும் கூட அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்று நாங்கள் பார்க்கின்ற போது அதே எளிமையோடு தான், மிகுந்த எளிமையோடு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று காணுகின்றோம். இந்த உலகத்தை அவர்கள் பொருட்படுத்தவில்லை. அவர்கள் அல்லாஹ்வை நோக்கியபடியே உலகத்தில் வாழ்ந்தார்கள். எனவேதான் அதனை காட்டுகின்ற பல சம்பவங்களை ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றிலே நாங்கள் காணுகின்றோம். ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாயிலே படுத்து எழுந்திருக்கிறார்கள். அவருடைய பாய் அடையாளம் அவருடைய முதுகிலே அடையாளமிட்டப்பட்டதாக காணப்பட்டது. அப்போது தோழர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, பாரசீக ரோம் சாம்ராஜ்யத்தைச் சேர்ந்த மன்னர்கள் மிகவும் ஆடம்பரமாக மிக அழகான படுக்கைகளில், மிருதுவான படுக்கைகளில் படுத்தெழும்புகின்ற போது நீங்கள் ஏன் இவ்வாறு தூங்க வேண்டும்? உங்களுக்கு இந்த பாயின் மீது ஒரு விரிப்பை விரித்து அதன் மீது உங்களுடைய உடம்பு பாதிக்கப்படாத ஒரு விரிப்பை விரித்து படுக்கக்கூடாதா என்று கேட்கிறார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஏன் இதனை பொருட்படுத்த வேண்டும்? என்னை பொறுத்தவரையில் மாலி ஒலி துன்யா இன்னமா மசலி ஒ மசலு துன்யா கராக்கிபின் இஸ்தலல்ல தஹ்த ஷஜரத்தின் சும்ம ராஹ ஒ தர்கஹா. எனக்கும் இந்த உலகத்தையும் ஓமித்து சொல்வதாக இருந்தால் நான் ஒரு பிரயாணியை போன்றவன். பிரயாணி களைப்படைகின்ற போது ஒரு மரநிழலில் களைப்பாரி எழும்புகிறான். அந்த மரத்தை விட்டுவிட்டு அவன் சென்று விடுகிறான். இதுதான் என்னுடைய இந்த உலகத்தோடு சம்பந்தப்பட்ட வாழ்வாகும். இந்த உலகம் பிரயாணத்தின் ஒரு பகுதி மாத்திரமே. எனக்கு இந்த உலகத்தோடு வேறு சம்பந்தங்கள் எதுவும் கிடையாது என்ற கருத்தை Raloolallah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அவர்கள் தூதுத்துவ பணியிலேயே மூழ்கி அல்லாஹ்வோடு இருந்த கடுமையான தொடர்பின் காரணமாக உலக பொருட்களை ஆசையோடு விருப்பத்தோடு பார்க்காது வாழ்ந்ததுதான் அவருடைய வாழ்க்கையாக அமைகின்றது. தூதுத்துவ பணியே அவர்களின் முழு கவனத்தையும் பெற்றது. ஆன்மீக வாழ்வே அவருடைய வாழ்க்கையின் அத்திவாரமாக அமைந்தது என்பதனை இங்கே நாங்கள் காண்கின்றோம்.